என்றால் போர் முடிந்த பின்பு ஓரளவுக்காவது எங்களுடைய வாழ்க்கை தரத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அது அதற்கு நேர் மாறாகத்தான் நடந்தது. போரை வெற்றி கொண்ட மஹிந்தனுடைய அரசாங்கம் தாங்கள் பெரிய ஒரு சாம்ராஜ்யம் என்றும் தங்கள் மஹிந்த அதனுடைய பேரரசன் போன்றும் இங்கே Tamil மக்கள் ஒரு சிற்றரசிலே இருந்தவர்கள் அவர்களை தாங்கள் வென்று தங்களுடைய அடிமைகளாக்கி விட்டோம் போன்ற ஒரு என்ற மாதிரியான ஒரு போர்வையிலே நடத்தியிருந்தார்கள். 2009 வரைக்கும் தீர்வுக்காக அந்த பேச்சுவார்த்தை இந்த பேச்சுவார்த்தை அங்கே மகாநாடு என்று நடத்தி கொண்டிருந்தவர்கள் 2009 அனைத்தையுமே அவர்கள் நிறுத்திவிட்டார். நிறுத்தினது மட்டுமல்ல, முன்பு போரிலே பல இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தோம். அதன் பின்பு இங்கே திட்டமிட்ட குடியேற்றங்கள் செய்யப்பட்டு கொண்டிருந்தன. அதாவது Tamil மக்களுடைய நிலங்களை அபகரித்து அங்கே திட்டமிட்டு சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியேற்றி இங்கே Tamil மக்களுடைய ஒரு தொடர்ச்சியான நிலப்பரப்பிலே அவர்களுடைய இருப்பு ஒன்று இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திற்காக அப்படி செய்து கொண்டிருந்தார்கள். அதை விட இராணுவத்தின் தேவைக்காக பல காணிகளை தொடர்ந்தும் அவர்கள் கையகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இங்கே வடபகுதியிலே காலத்துக்கு காலம் ஏதோ ஒரு வகையிலே மக்கள் மத்தியிலே ஒரு பயப்பிராந்தியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு உதாரணமாக ஒரு காலகட்டத்திலே கிரீஸ் பூதம் ஒன்றை உருவாக்கியிருந்தார்கள். அது ஒருவருமே நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது. அது மட்டுமல்ல, புலிகளுக்கு ஆதரவளித்தவர்கள் அப்படி என்று சொல்லி தேடி தேடி பலரை கொன்று கொண்டும் இருந்தார்கள். இப்படியான ஒரு நிலைமைதான் 2009க்கு பிற்பாடு இருந்தது. 2009 போர் முடிந்ததன் பிற்பாடு இல்லாமல் போனதென்றால் செல் சத்தங்களும் துப்பாக்கி சூடுகளும் விமான குண்டு வீச்சுகளும் நாங்கள் எப்பொழுதுமே பயந்த நிலையிலே வைக்கப்பட்டிருந்தோம். உதாரணமாக ஒரு இங்கே சிங்கள மக்கள் அநேகமாக இந்த இடங்களை பார்ப்பதற்கு வந்திருந்தார்கள். பிரபாகரனுடைய வீடை காட்டினார்கள். இங்கே அழிந்த அழிவுகளை வந்து பார்த்தார்கள். நாங்கள் அதை எதிர்க்கவில்லை. ஆனால் உதாரணமாக அப்படி வந்த ஒரு வாகன சாரதி ஒரு விபத்திலே அவர்களே பிழை அல்லது அவர் மது போதையிலே ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டார் என்றால் இங்கே உடனடியாக அந்த இடத்துக்கு வந்தது இராணுவம் தான்.
அதாவது அந்த வந்து அந்த வாகன சாரதி சரியாக நடந்து கொண்டாரா பிழையாக நடந்து கொண்டாரா என்று சிந்திக்காமல் அவர்களுக்கு சார்பாக நடந்து கொண்டது. போலீசிலே முறைப்பாடு செய்ய சென்றிருந்தால் போலீசார் அந்த முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிற நிலைமையிலே இருக்கவில்லை. இவையெல்லாம் Tamil மக்கள் மத்தியிலேயே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. 2009க்கு பிறகு எங்களுக்கு உண்மையிலேயே இலங்கையிலே ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்குமா என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இந்த அரசாங்கம், தெற்கிலே இருந்த அரசாங்கம் Tamil மக்களை ஒரு பயப்பிராந்தியத்துக்கு உள்ளே வைத்திருக்கத்தான் விரும்பியது 2015 ஜனவரி வரைக்கும். இந்த நிலையிலே 2015 ஜனவரியிலே ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்பு பலர் நாங்கள் எதிர்பார்த்தோம் உடனடியாக பாரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று. ஆனால் அப்படி Tamil மக்களுடைய வாழ்வியலிலே பாரிய மாற்றங்கள் ஏற்படவில்லை. இன்னும் சிறையிலே வாடுகின்ற முன்னாள் போராளிகளின் விடுதலை பற்றி காத்திரமான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்தும் உள்ளூரிலே இடம்பெயர்ந்த அகதிகள் அகதி முகாம்களிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறு சிறு பகுதிகளாகவே இராணுவம் ஆக்கிரமித்த காணிகளை விடுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது அவர்கள் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அவ்வப்போது தேவை வரும்போது சிறிது சிறிதாக அவர்கள் காணிகளை விடுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றது மிக முக்கியமானது புனர்வாழ்வு அல்லது மீள்கட்டுமானம். இங்கே போரினாலே அழிந்த வடக்கு கிழக்கிலே வடக்கு கிழக்குக்கென்று விசேடமான ஒரு மீள்கட்டுமானம் கட்டாயம் தேவை. ஆனால் அப்படியான ஒரு விசேட திட்டம் எதுவுமே இந்த அரசிடம் இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மிக சிறிய விடயம், விடுவிக்கப்பட்ட காணிகளிலே மீளக்குடியமர்ந்த மக்களுக்கு உடனடியாக எதுவுமே செய்யப்படவில்லை. இன்று அவர்களில் பலர் கூலி தொழில் அப்படியான தொழில்கள் செய்பவர்கள். அவர்கள் அங்கே போய் காணியை துப்புரவாக்க நின்றார்களா இருந்தால் அவர்கள் நாளாந்தம் உழைப்பு இல்லாமல் போகும், அவர்கள் சாப்பிட முடியாத ஒரு நிலைமை வரும். ஆனால் இவர்கள் இந்த அரசிடம் அவர்களுக்கு என்ன செய்வதென்ற ஒரு தெளிவான திட்டம் இல்லை. அதனாலே இப்போ நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கம் ஒரு Tamil மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை கொடுக்குமா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தெற்கிலே வர இருக்கின்ற அரசாங்கங்கள் அனைத்துமே தெற்கு மக்களை திருப்திப்படுத்தாத எந்த ஒரு விடயத்தை செய்தாலும் அவர்கள் தங்களுடைய வாக்குகளை இழந்து விடுவார்கள். அந்த வாக்குகளை மட்டும் ஒரு இலக்காக வைத்து ஒரு ஆட்சி அமையுமாக இருந்தால் எந்த ஒரு ஆட்சியாலும் Tamil மக்களுக்கு இலங்கையிலே சரியான தீர்வு கொடுக்கப்பட முடியாது. Tamil மக்களுடைய பிரச்சனை இலங்கையிலே நிரந்தரமாக தீர்க்கப்படாவிட்டால் இலங்கை தீவிலே உண்மையான அமைதி நிலவுவது என்பது சாத்தியமே இல்லை.